இறுதியாக இந்த கூட்டத்தினுடைய நோக்கம், அடுத்தடுத்து நாம் எப்படி செயல்பட போகிறோம் என்ற ஆலோசனைகளை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இந்த ஆலோசனையோடு இழந்து இணைந்து எங்களுடைய தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பினுடைய உதவி பொதுச் செயலாளர் தோழர் சுவாமிநாதன் அவர்களை பேசுமாறு அழைக்கின்றேன்.
நல்ல சந்திப்புக்கு ஏற்பாடு செய்த செங்கல்பட்டு மாவட்ட தீண்டாமை ஒழிப்பு முன்னணிக்கு ஒரு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அருட்தந்தையர்கள், போதகர்கள் மிக அருமையான கருத்துக்களை எதிர்காலத்திற்காக இங்கே முன்னெடுத்து வைத்திருப்பதற்கும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். ஒரு இருபது ஆண்டு கால சட்ட போராட்டம், இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த கோரிக்கையை முன்வைத்து தலித் கிறிஸ்தவர் அமைப்புகள், ஜனநாயக சக்திகள் இதை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. ஆகவே தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பாக முதல்ல நான் என்ன உறுதியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன்னா, இது போன்ற ஒரு பரந்த மேடைகளை உருவாக்கும் போது இதில் ஏற்கனவே ஒரு தொடர்ந்து செயலாற்றி வரக்கூடிய எல்லா அமைப்புகளையும் உள்ளடக்கிய அவர்களுடைய உணர்வுகளையும் கருத்தில் கொள்கிற மேடையாகத்தான் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த மேடையை விரிவாக்கும். இது தலித் கிறிஸ்தவர் பிரச்சனையில் மட்டுமல்ல, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி குறிப்பாக பல சமூக குழுவினருடைய பிரச்சனைகளுக்கு இது போன்ற பரந்த மேடைகளை அமைத்த அனுபவத்தோடு இருக்கிறது. அருந்ததியருக்கான உள்ஒதுக்கீடு என்கிற கோரிக்கையை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் தான் முன்வைத்தது. ஆனால் அந்த கோரிக்கையை அதற்கு முன்பாக ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம், கால் நூற்றாண்டு காலம் அருந்ததிய இயக்கங்கள் அந்த கோரிக்கையை முன்வைத்து போராடி வந்தாங்க. ஆகவே அப்படிப்பட்ட போராட்டங்கள் தான் ஒரு அடித்தளத்தை உருவாக்கியிருக்கு. அந்த அடித்தளத்தின் மீது, அதன் மீது ஒரு பொது கருத்தை உருவாக்க, அரசியல் நிகழ்ச்சி நிரலில் அந்த கோரிக்கையை முன்னுக்கு கொண்டு வர தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இப்படிப்பட்ட விரிந்த மேடைகளை அமைக்கிறது.
ஆகவே எதிர்காலத்தில் இது ஒருங்கிணைத்து செயல்படுவதற்கான எந்த கட்டமைப்பாக இருந்தாலும் சரி, ஒரு சகோதரர் சொன்ன மாதிரி எந்த கட்டமைப்பாக இருந்தாலும் அதில் எல்லாருக்கும் உரிய பிரதிநிதித்துவத்தோடு நாம் வந்து இதை முன்னெடுத்து செல்லும்போது தான் இது ஒரு உளப்பூர்வமான ஒற்றுமையாக அமையும். ஆகவே அதற்கான ஒரு முன்முயற்சிகளை தீண்டாமை ஒழிப்பு முன்னணி முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த பிரச்சனை என்பது தலித் கிறிஸ்தவர்களுக்கு அதற்கு முன்கூட்டியே இந்த கோரிக்கை இருந்தாலும் தொண்ணூறுகளுக்கு பிறகு இது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக முன்னெடுக்கப்பட்டதற்கு காரணம் தொண்ணூறுகளில் இது பௌத்த தலித்துகளுக்கும் விரிவாக்கப்பட்டது என்பது. அப்போதே வந்து தலித் கிறிஸ்தவர்களுக்கும் விரிவாக்குவதற்கான விவாதம் தான் நடைபெற்றது. விபி சிங் இருந்த காலத்தில் நடைபெற்றது. ஆனால் விபி சிங் அரசு ஒரு தனிப்பெரும்பான்மையோடு இல்லை என்கிற காரணத்தினாலும் அவர்களுக்கு ஆதரவளித்தவர்கள் இந்த கோரிக்கையை ஏற்க மாட்டார்கள் என்ற காரணத்தினால்தான் அது பௌத்த தலித்துகளுக்கு மட்டுமாக சுருக்கப்பட்டது. ஆகவே நாம் வந்து நம்முடைய போராட்டம் என்பது ஒரு அரசியல் கருத்தை உருவாக்க வேண்டிய போராட்டமாகவும் அது வந்து மாற வேண்டியிருக்கிறது என்பதுதான். அம்பேத்கர் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகளிலிருந்து சந்தித்து வரார். மதமாற்றம் என்கிற முடிவை அவர் உளப்பூர்வமாக எடுத்த பிறகும் கூட அதை தள்ளி போட்டதற்கு காரணம் என்னென்னா, முதல் தலைமுறை தலித்துகளே இடஒதுக்கீடு சமூக நீதிக்கான ஏற்பாடுகளை இழந்து விடக்கூடாது என்பதுதான் அவர் தள்ளி போட்டார். இப்போதும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அக்டோபரில் அவர் பௌத்த மதத்தை தழுவிய போது பௌத்தர்கள் பட்டியல் சாதிகளில் இல்லை, அப்படி தான் அந்த முடிவை அம்பேத்கரே எடுத்தார் என்பதை நாம் பார்க்கலாம். அதற்கு பிறகு ஒரு முப்பத்தி நான்கு ஆண்டு காலம் தலித் மக்கள் காத் தலித் பௌத்த மக்கள் காத்திருக்க வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்பட்டது. ஆகவே நம்மை பொறுத்தவரையில் இப்போ ஒரு குறிப்பான கோரிக்கையை அரசியல் சட்டப்பிரிவு முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று குடியரசுத் தலைவர் ஆணையில் இருக்கிற அதில் இடம்பெறாத மதம் மாறிய தலித்துகளும் பட்டியல் சாதியினராக இடம்பெற வேண்டும் என்கிற கோரிக்கையாக தான் இதை முன்னெடுக்கிறோம். அந்த கோரிக்கையில் தலித் கிறித்தவ அமைப்புகள், இங்கே குறிப்பிட்ட சகோதரர் சொன்ன மாதிரி தலித் கிறித்தவ அமைப்புகள் இந்த கோரிக்கையை உணர்ச்சி பூர்வமாக முன்னெடுத்து போயிருக்காங்க. அந்த அளவிற்கு தலித் இஸ்லாமியர்கள் மத்தியில் இந்த கோரிக்கை ஒரு நாடு தழுவிய கோரிக்கையாக வரல, வர வேண்டும். அது நிச்சயமாக இந்த கோரிக்கையை வலுப்படுத்தும். சொன்ன மாதிரி வழி இருப்பவர்களை இணைக்க வேண்டிய தேவை என்பது நமக்கும் இருக்கலாம். ஆனால் இதில் ஏற்கனவே ஒரு முன்னெடுப்பை செய்திருப்பவர்கள் என்று வரும்போது அதற்கு ஒரு கூடுதலான ஈர்ப்பு என்பது கிடைக்கும் என்கிற கருத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு நாம் இணைக்கலாம். இப்போ வட மாநிலங்களில் வந்து பஸ்மந்தா முஸ்லீம்ஸ் இருக்காங்க.
அந்த பஸ்மந்தா முஸ்லிம்ஸ் என்ற இயக்கம் அது முஸ் இஸ்லாமியர்களுக்குள்ளேயே ஒடுக்குமுறையை சந்திப்பவர்களாகத்தான் அந்த பஸ்மந்தா முஸ்லிம்ஸ் இருக்காங்க. அது ஒரு பெர்சியன் மொழியில் வந்து லெஃப்ட் பிஹைண்ட் என்று தான் அர்த்தம் பஸ்மந்தாவுக்கு. ஆகவே பின்னுக்கு தள்ளப்பட்டவர்கள் என்பதுதான். இப்போ ஆளுங்கட்சியாக இருப்பவர்கள் இஸ்லாமியர்களுக்குள் பிரிவினையை ஏற்படுத்துவதற்கு அந்த பஸ்மந்தா இஸ்லாமியர்களை திரட்டுகிற வேலையை தனியாக செஞ்சாங்க என்பது. ஆனால் தேர்தல் நேரத்தில் பல வெறுப்பு பேச்சுகள் கட்டவிழ்த்து விடப்பட்டதுனால அந்த பஸ்மந்தா இஸ்லாமியர்கள் மத்தியிலையும் வந்து வாங்க மேடைக்கு வாங்க, மேலே மேலே வாங்க, வாங்க வாங்க உட்காருங்க. அந்த பஸ்மந்தா இஸ்லாமியர்கள் மத்தியிலையும் ஒரு அச்சமும் கோபமும் ஏற்பட்டது. நாம் பார்த்தோம். வாரணாசியில் அந்த பஸ்மந்தா இஸ்லாமியர்கள் தான் அதிகமான எண்ணிக்கையில் இருப்பாங்க. ஆகவே வாரணாசி தேர்தல் முடிவுகளில் ஆரம்ப கட்டத்தில் அந் வாக்குகளில் பிரதிபலித்ததற்கு காரணமும் அந்த பஸ்மந்தா இஸ்லாமியர்கள் அங்கே அதிக எண்ணிக்கையில் இருந்தது தான். அது அரசியல் அம்சங்கள் இப்போ அதற்குள்ளே நாம் வரல, இப்போ அந்த நேரத்தையும் உங்கள் நேரத்தையும் எடுக்க விரும்பலை. ஆகவே ஒரு குறிப்பான கோரிக்கை என்பது இந்த அரசியல் சட்டப்பிரிவு இருநூற்றி நாற்பத்தொன்று என்பதை பொறுத்தவரையில் அது திருத்தப்பட வேண்டும் என்பது. இந்த கோரிக்கை என்பது பதினெட்டு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இப்போ நமக்கு இருபது ஆண்டு கால சட்ட போராட்டம் என்று சொன்னாலும் ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த கோரிக்கைக்கு ஒரு வலு கிடைத்தது. என்ன வலு என்று சொன்னால், எப்போவுமே உச்சநீதிமன்றம் இதை மாதிரியான சாதகமான தீர்ப்புகளை அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் தரும்போது கூட அது வந்து சரியான தரவுகள் அடிப்படையில் இருக்கணும் என்பதுதான் அதில் வழிகாட்டப்பட்டிருக்கு. அதுபோல் ரெண்டாயிரத்தி ஏழில் ரங்கநாத் மிஸ்ரா குழு அறிக்கை ஒரு முறையான தரவுகளை அது வந்து தந்தது. ஆகவே அது வந்து மறுக்க முடியாத அளவிற்கு ரங்கநாத் மிஸ்ரா குழு அறிக்கை வந்து தலித் கிறிஸ்தவர்களுக்கும் தலித் இஸ்லாமியர்களையும் பட்டியல் சாதியில் இணைக்கப்பட வேண்டும் என்கிற கருத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வலு சேர்த்த ஒரு அறிக்கை என்பது ரங்கநாத் மிஸ்ரா கமிட்டியினுடைய அறிக்கை. ஆகவே இப்போ ரெண்டாயிரத்தி பதினான்கு பிறகு இந்த கோரிக்கையில் ஒரு திருப்பம் ஏற்பட்ட முன்னேற்றத்தை பின்னுக்கு இழுக்கிற ஒரு முயற்சிகள் என்பது நடைபெற்று வருது. அதனுடைய ஒரு முக்கியமான முடிவு தான் இது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடைபெற்று வரும்போது ஒரு கட்டத்தில் நீதிபதிகளாக இருந்த சஞ்சய் சிங் சஞ்சய் கிஷன் கவுல், எஸ்கே கவுல், நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்த நீதிபதியாக தலைமை நீதிபதியாக இருந்தவர் அமானுல்லா, ரெண்டு பேரும் அரசை கிட்டத்தட்ட நெருக்கிட்டாங்க. அவங்க என்னென்னா, ஏற்கனவே ரங்கநாத் மிஸ்ரா குழுவினுடைய தரவுகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை ஏன் ஏற்க முடியலை என்று. ஆனால் அரசாங்கம் வந்து அதை ஏற்க முடியாது என்று நாடா உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்தது. அதை ஏற்க முடியாது, ஆகவே நாங்கள் இன்னொரு குழு அமைக்கிறோம் என்பது. அந்த குழு தான் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கே ஜி பாலகிருஷ்ணன் தலைமையிலான குழுவாக இப்போ வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அந்த குழு அமைக்கப்படும் பொழுதும் சஞ்சய் கிஷன் கவுல் கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் இன்னைக்கு ஒரு ஆணையத்தை அனு அமைப்பீங்க, நாளைக்கு இன்னொரு ஆணையத்தை அமைப்பீங்க, அரசியலில் மாற்றங்கள், ஆட்சியில் அமர்பவர்களில் மாற்றங்கள் ஏற்படும் போதெல்லாம் ஆணையங்களை மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி இந்த பிரச்சனையில் முடிவுக்கு வர முடியும் என்று சஞ்சய் கிஷன் கவுல் ஓப்பன் கோர்ட்டில் கேட்டார். அமானுல்லா கேட்டார், நீங்கள் வந்து ரங்கநாத் மிஸ்ரா குழு அறிக்கை தந்த தரவுகளை மறுக்கிறேன்னு சொல்கிறீங்களே, அப்படி மறுக்கிறேன்னு சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு அமானுல்லா கேட்டார். இப்போ சஞ்சய் கிஷன் கவுல் ரிட்டையர்ட் ஆயாச்சு, இன்னைக்கு அந்த அமர்வில் இல்லை. ஆகவே அவர் கேட்டது போல் பொலிட்டிக்கல் டிஸ்பென்சேஷன் மாறும்போதெல்லாம் ஆணையம் அமைப்பீங்களான்னு கேட்டார். இப்போ இவர்கள் அந்த வழக்கை இழுத்த காரணத்தினால இப்படி கேள்வி கேட்ட நீதிபதிகள் இன்னைக்கு அமர்வில் இல்லை, நான் பார்க்கிறோம். ஆகவே என்ன தேவைப்படுதுன்னா, ஒரு பொது கருத்தை, வலுவான கருத்தை உருவாக்காவிட்டால் இந்த கேஜி பாலகிருஷ்ணன் அறிக்கை என்பது ஒருவேளை ரெண்டாயிரத்தி ஏழில் எழுதப்பட்ட ரங்கநாத் மிஸ்ரா குழு அறிக்கையை திருத்தி எழுதுவதற்கான ஒரு உத்தியாக மாறிவிடுமோங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த ரங்கநாத் மிஸ்ரா குழுவுக்கு தரப்பட்ட டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ், நாலு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் இருக்குது. அதில் மூணு தான் கண்டென்ட் வைஸ், நாலாவது பொதுவானது. இந்த மூணில் ரெண்டாவது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸோட ரெண்டாவது அம்சம் ரொம்ப முக்கியமானது. அது என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், இப்படி தலித் கிறிஸ்தவர்களுக்கு பட்டியல் சாதிகளில் இணைக்கப்பட்டு இடஒதுக்கீடு தருவதன் காரணமாக ஏற்கனவே பட்டியல் சாதிகளாக அறிவிக்கப்பட்டவர்கள் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா, ஏற்கனவே பட்டியல் சாதிகள் இருப்பவர்களை தலித் கிறிஸ்தவர்களோடு கோரிக்கை வைப்பவர்களோடு மோத விடுகிற ஒரு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ். இது ரெண்டாவது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ். மூணாவது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸும் நீங்கள் வந்து இந்த பிரச்சனையை நீர்த்து போக செய்வதற்கான மதம் மாறிய பிறகு கடைப்பிடிக்கிற சடங்குகள் என்ன, பாரம்பரியத்தில் ஏற்படுகிற மாற்றங்கள் என்ன என்பதும் அது நீர்த்து போக செய்வதற்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் ஒன்றாக இருக்குது. ஆகவே நமக்கு என்ன தேவைப்படுகிறது என்று சொன்னால், இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில் ஒரு தொடர் கவனம், ஒரு மாநாடு நடத்தணும் முடித்தோம் என்பதல்ல. ஆனால் ஒரு தொடர் கவனம் செலுத்தவில்லை என்று சொன்னால் ஒரு பொது கருத்தை, ஒரு மக்கள் கருத்தை உருவாக்க முடியாது. அதனால தான் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்ன கருதுகிறதுன்னு சொன்னால், இப்போ இந்த மாநாட்டுக்கு முன்பாக கிராமங்களுக்கு போகும்போது நானும் ஓரிரு கிராமங்களுக்கு போயிருந்தேன்.
மக்கள் மத்தியில் வந்து இந்த தலித் கிறிஸ்தவர்களை பட்டியல் சாதியில் இணைக்கப்படுவதால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றங்கள் பற்றிய ஒரு விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும். அந்த மக்களை இந்த கோரிக்கையை கவி பிடிக்கிற ஒரு உணர்வை உருவாக்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே இங்கே சொன்ன மாதிரி அமைப்புகள் அது களத்தில் அந்த வேலையை செய்து வந்திருக்காங்க. இருந்தாலும் நாம் ஒரு நம்பிக்கை தர வேண்டும். ரெண்டாயிரத்து பதினாலுக்கு பிறகு அதற்கு முன்னால் இருந்த நம்பிக்கை கொஞ்சம் வடிஞ்சிருக்கு. அப்படின்னா இன்னும் கூடுதலாக அந்த நம்பிக்கையை ஒரு மக்கள் கருத்தை உருவாக்கணும்னா நாம் இப்போவும் வெற்றி பெற முடியும் என்கிற நம்பிக்கையும் நாம் தர வேண்டிய கட்டாயம் இருக்கு. கேஜி பாலகிருஷ்ணன் குழு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபரில் அமைக்கப்பட்டது. அதுக்கு கொடுக்கப்பட்ட கால வரையறை ரெண்டு ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபரில் அது வந்து முடியும். அது குழு அமைக்கப்பட்டதை தவிர அதுக்கு ஈவன் ஸ்டாஃப் கூட தரல. அவரே சொல்கிறார், ரங்கநாத் இவர் கேஜி பாலகிருஷ்ணனே எனக்கு ஸ்டாஃப் கூட தரல குழு உட்காருவதற்குன்னு, அதனால் இப்போ தாமதமாயிருக்கு. ஒருவேளை கால வரையறை நீட்டிக்கப்படுமான்னு. ஆனால் நம்மை பொறுத்தவரையில் கால வரையறை நீட்டிக்கப்படுமா இல்லையாங்கிறதுலாம் கேள்வியே இல்லை. கால வரையறை நீட்டிக்கப்பட்டாலும் வழக்கு இழுத்தடிக்கப்படும் என்று தான் அர்த்தம். இன்னொன்று, ரங்கநாத் குழு மிஸ்ரா அறிக்கையுடைய பரிந்துரைகள் தான் நமக்கு வந்து ஆதாரமாக இருக்க முடியுமே தவிர இந்த குழுவை நம்ப முடியாது. ஆனால் அது அமைப்பு ரீதியாக நம்ம ஒரு கூட்டம் முடிவெடுக்க வேண்டியிருக்கும். இந்த குழுவை நம்ம எப்படி அணுகுவது என்பதுக்கு நம்ம போவதனால அந்த குழுவுக்கு ஒரு கிரெடன்ஸ் கிடைக்குமா, இல்லை விட்டுட்டோம்னா நம்ம கருத்துக்களை பிரதிபலிக்காமல் போயிருமா என்பதெல்லாம் நாம் ஒரு டெமோக்ராட்டிக்காக நமக்குள்ள ஒரு கலந்து ஆலோசனை அடிப்படையில் பின்னால் வந்து முடிவெடுக்கலாம். ஆகவே இப்போ நம்ம என்ன யோசிக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவது என்பது, தரவுகளை திரட்டுவது என்பதற்கு நாம் வந்து இப்போ அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் வலிமையான தரவுகளை திரட்டணும். ரெண்டாயிரத்தி ஏழில் தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆய்வை நடத்தி தமிழ்நாடு முழுக்க பொறியியல் கல்லூரிகளில், மருத்துவ கல்லூரிகளில் அருந்ததியர்கள் உள்ளேயே நுழைய முடியல என்பதை ஆதாரப்பூர்வமாக நிரூபித்து நீதிபதி ஜனார்த்தனன் குழு கொண்டு போனோம். ஆனால் ஜனார்த்தனன் குழு உள்ஒதுக்கீட்டை கொண்டு வருவதற்காக போடப்பட்ட குழு, கேஜி பாலகிருஷ்ணன் குழு அப்படி சொல்ல முடியலை நமக்கு. ஆனாலும் கூட நாம் தரவுகளை திரட்டுவது என்பது இன்னைக்கு மிக முக்கியமான தேவையாக இருக்குது. அது நாம் நம்முடைய பிரச்சாரத்துக்கு வலு சேர்க்கும். கேஜி பாலகிருஷ்ணன் குழு என்ன செய்யும்ல, நம்முடைய பிரச்சாரத்துக்கு வலு சேர்க்கும். ஏற்கனவே இருக்கிற தரவுகளை அப்டேட் பண்ணி நாம் செய்வதற்கு ஒரு வழிமுறைகள் என்பதை யோசிக்கலாம். இப்போ செங்கல்பட்டில் ஒரு மாநில அளவிலான சிறப்பு மாநாடு நடத்தியிருக்கோம். அண்மையில் இருக்க அண் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாம் அதில் பங்கேற்றிருக்காங்க. இருந்தாலும் ஒரு மாவட்ட வாரியாக இதை விரிவுபடுத்துவது என்ற முறையில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நிச்சயமாக அதுவும் நாம் வந்து யோசிக்கிறோம். ஆகவே நாம் வந்து ஒரு இந்த சோசியல் மீடியா, ஊடகங்கள், இதிலெல்லாம் இந்த கோரிக்கையை தொடர்ந்து கொண்டு போவதற்கு இப்போ எங்களை என்னை விட இந்த பிரச்சனையில் கூடுதலாக பயணித்திருக்கிற பலர் இந்த அவையில் இருக்கிறாங்க. ஆகவே எல்லாரும் சேர்ந்து அதற்கான முயற்சிகளையும் நிச்சயமாக எடுப்போம், முன்னேறுவோம். ஆகவே சொன்ன மாதிரி ஒரு இந்த துவக்கம் என்று சொன்னாலும் கூட ஒரு நல்ல துவக்கம் என்று தான் நினைக்கிறோம். ஒரு தொடர்ச்சியாக ஓரிரு ஆண்டுகள் கூட நம்முடைய பயணம் தொடர வேண்டிய அவசியம் வரலாம். ஆனால் அப்படி ஒரு தொடர்ச்சியான பயணமாக அமைந்தால் நிச்சயமாக இந்த கோரிக்கையின்பால் ஒரு அரசியல் கவனம் ஈர்க்கப்படும் என்று தான் நம்புகிறோம். ஆகவே நாம் திரும்பவும் கூட சந்திக்கலாம். ஒரு இதற்கான குழுக்களை அமைப்பது, எப்படி பணிகளை பிரித்து கொள்வது என்பதை யோசிக்கலாம். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அது சுயேட்சையாகவும் பல்வேறு முயற்சிகளை வெவ்வேறு தளங்களிலும் இந்த பிரச்சனையின்பால் எடுக்கும். அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வரும்போது அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரை பயன்படுத்தி இந்த கோரிக்கையை முன்னிறுத்த முடியுமா என்பதும், இடதுசாரி எம்பிக்கள், தமிழ்நாட்டிலிருந்து போக போக புதுச்சேரியிலிருந்து போகக்கூடிய நாற்பது எம்பிக்கள், இந்தியா கூட்டணியினுடைய பல்வேறு மாநிலங்களுடைய எம்பிக்கள், இவர்களையெல்லாம் கூட எப்படி பயன்படுத்துவது என்கிற ஒரு திட்டமிடலையும் நிச்சயமாக செய்வோம் என்பதையும் சொல்லி, ஆகவே இங்கே வந்திருந்தவர்களும் ஒரு உணர்ச்சிபூர்வமாக ஆரோக்கியமான பல்வேறு கருத்துக்களை இங்கே முன்வைத்ததற்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பில் நன்றியை தெரிவித்து நிச்சயமாக இந்த கோரிக்கையை முன்னெடுப்போம் என்று உறுதியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.